எங்களுடைய தோட்டத்தில் பூங்கார் நெல் எனத்துக்கும் கிழக்கால வயல்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? அறுவடை நடந்துட்டுருக்கு. நெல் இதை அறுத்தாச்சு. அறுவடை நடந்துக்கிட்டே இருக்குது இப்பொழுது. நேற்று வேக்காடு போட்டோம் இல்லைங்களா? அதை வந்து அறுவாங்குருவு, புள்ளங்காரு, பூங்காரு. இப்போ வந்து ஒரு கொட்டி கொட்டிட்டு போய் ரெண்டாவது இது அறுத்துட்ருக்காங்க. இன்றைக்கி வந்து பூங்காரு அறுவடை நடந்துட்டுருக்கு. எனக்கு வந்து இந்த வருஷம் ஏதோ கடவுள் கிருபையால் இயற்கையின் ஒத்துழைப்பில் இந்த நெல் வந்து நான் அறுவடை பண்ணுறேன். அதுக்கு இறை சக்திக்கு கோடான கோடி நன்றிகள். எனக்கு ஒத்துழைச்சி நம்ம காட்டு மகசூல் காயாமல் நல்ல ஒரு மகசூலை கொடுத்த இறை சக்திக்கு கோடான கோடி நன்றிகள். நன்றி நன்றி, இறை சக்திக்கு நன்றி.